சென்னையில் தனிமையில் இருக்கலாம் என்ற ஆசையில் வாட்ஸ்அப்பில் வந்த இடத்திற்கு பெண்ணை தேடிச் சென்ற வாலிபர்களுக்கு அதிர்ச்சியடையும் அளவிற்கு சம்பவம் ஒன்று நடைபெற்றுள்ளது. சென்னை ஆதம்பாக்கம் காவல் நிலையத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு 40 வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் புகார் ஒன்றை அளித்தார். அதில், நான் வீட்டில் பணியாற்றும் செவிலியராக கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக வேலை பார்த்து வருகிறேன். தற்சமயம் வடபழனியில் உள்ள ஒரு வீட்டில் பணியாற்றி வருகிறேன். இதற்கிடையில் எனக்கு ஆதம்பாக்கத்தில் உள்ள யாதவர் தெருவில் அமைந்துள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வரும் சாந்தா என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டது. அவர் ஓய்வு நேரத்தில் தனது வீட்டை பயன்படுத்தி கொள்ள சொன்னதால் கடந்த 10 நாட்களாக மதியம் சாந்தா வீட்டுக்கு வந்து இரவு வடபழனி செல்லும் வரை அங்கேயே இருப்பதை வழக்கமாக கொண்டிருந்தேன். இப்படியான நிலையில் கடந்த ஜனவரி மாதம் 20ஆம் தேதி சாந்தாவுக்கு தெரிந்த 4 வாலிபர்கள் வீட்டுக்கு வந்தனர். உள்ளே வந்த அவர்கள் என்னிடம் நீ யார் என கேட்டதோடு, நாங்கள் கேட்ட பெண் நீ இல்லையே, சாந்தாவை உடனே இங்கே வரச் சொல் என சத்தம் போட்டனர். மேலும் கத்தியை காட்டி மிரட்டி வீட்டிலிருந்த டிவி, எனது செல்போன், பர்சில் இருந்த 5000 ரூபாய் பணம் ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு சென்று விட்டனர். அதே சமயம் வீட்டில் அருகே நிறுத்தப்பட்டிருந்த பக்கத்து வீட்டுக்காரரின் பைக்கையும் அவர்கள் எடுத்துச் சென்று விட்டனர். எனவே சம்பந்தப்பட்ட 4 நபர்களிடம் இருந்து பணம், டிவி, பைக் ஆகியவற்றை மீட்டு தர வேண்டும் என அந்த பெண் தனது புகாரில் குறிப்பிட்டிருந்தார். இதன் அடிப்படையில் ஆதம்பாக்கம் காவல் நிலைய ஆய்வாளரான பிரபு, உதவி ஆய்வாளரான மோகன்தாஸ் மற்றும் ஜெயக்குமார் ஆகியோர் நேரில் சென்று விசாரணை நடத்தினர். அதில் சாந்தா வசித்து வந்த அடுக்குமாடி குடியிருப்பு பெருமாள் என்பவருக்கு சொந்தமானது என்றும் அந்த வீட்டுக்கு அவர் வந்து 7 மாதங்களே ஆகியுள்ளதும் தெரிய வந்தது. மேலும் சாந்தா அந்த வீட்டை பாலியல் தொழிலுக்கு பயன்படுத்தி வந்ததும் தெரிய வந்துள்ளது. வாடிக்கையாளர்களுக்கு வாட்ஸ்அப்பில் தன்னுடைய புகைப்படத்தை அனுப்பியும் உள்ளார். அதனை பார்த்த 4 வாலிபர்கள் தலா 5000 ரூபாயை செலுத்தி சாந்தாவுக்கு கொடுத்துவிட்டு வந்துள்ளதும் தெரிய வந்தது. வந்த இடத்தில் சாந்தாவுக்கு பதில் 42 வயதான பெண் இருப்பதைக் கண்டு அந்த வாலிபர்கள் தாங்கள் ஏமாற்றப்பட்டதாக ஆத்திரமடைந்துள்ளனர். அதனால் தங்களுடைய பணத்திற்கு பதிலாக வீட்டில் இருந்த டிவி, அந்த பெண்ணின் செல்போன் உள்ளிட்டவற்றையும் எடுத்துச் சென்றதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. உடனே காவல்துறை அதிகாரிகள் சாந்தாவை தொடர்பு கொண்ட போது அவர் செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டு இருந்தது. இதனைத் தொடர்ந்து சாந்தா மற்றும் அந்த 4 வாலிபர்களை போலீசார் தேடி வருகிறார்கள். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.